நீங்கள்லாம் முட்டை அவிச்சு தொக்கு எப்படி பண்ணுவீங்க? நான் வந்து இந்த மாதிரி தான் முட்டை அவிச்சு தொக்கு பண்ணுவேன். இது சா சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் பத்து முட்டை எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு வாணலியில் வச்சு எண்ணெய் ஊற்றி நாலு பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுங்க, நிறைய போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அதை நல்லா போட்டுட்டு வதக்குங்க. இது பாதி வதங்கி வரையில் நம்ம தக்காளியும் இதே மாதிரி பொதி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நறுக்கி தக்காளி ஒரு நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாக தக்காளி வதங்கி வரும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சீரகத்தூள் போடுறேன். அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், இன்னும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊ ஊற்றி அதை நல்லா தட்டு போட்டு மூடி வே மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். கருவேப்பிலை நான் முதல்ல போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி சுண்டி மசாலா வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்தும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அவிச்சு உரித்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நேரம் சிம்மிலேயே வச்சு நல்லா முட்டையில் மசாலா ஏறுற அளவுக்கு நல்லா கிளறி கிளறி விடுங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு முட்டை தொக்கு. இது சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள்லாம் எப்படி முட்டை தொக்கு செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.